போட்டு தீர்வு வாக்கி வாங்கி நாங்கள் வந்து தரிசனம் வந்து இன்றைக்கி தான் கஸ்டமர் வரணும் வேண்டுதல்ன்றதுனால கஸ்டமர் வரோம் அந்த வேண்டுதல் கூட எங்களால் நிறைவேற்ற முடியல ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது இதே வந்து நல்லா பண்ணுறாங்க திருப்பதியில் மெயின்டைன் பண்ணுறா தெருவில் போகிறா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் தாமி பார்க்கலாம் ஆனால் இங்கே இவ்வளோ இது ரொம்ப நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் தமிழ்நாடு சார்பாக யோசனையா இருக்கு சி சில்ட்ரன்ஸ் ஆல்சோ பேசிங் சோ மெனி ப்ராப்ளம்ஸ் சி த போலீஸ் ஆல்சோ நாட் கேரிங் அபவுட் த பீப்புள் நாட் கிவிங் த வாட்டர் ஆல்சோ ப்ராப்பர்லி வாட் இஸ் இஸ் அட் மண்டல் டை மண்டல் டைம் சோ மெனி பீப்பிள் கம் people மக்கர ஜோதி ஆல்சோ சோ மெனி பீப்பிள் வில்கம் பட் பீப்புள் ஆர் ஃபேசிங் சோ மெனி ப்ராப்ளம் தேட் நாட் டேக்கிங் கரெக்ட் செட் அண்ட் ப்ரிகாஷன் டூட் அபவுட் தி ப்ரிகாஷன் பில்கிரிம்ஸ் வாட் இஸ் கவர்மெண்ட் இஸ் டூயிங் நெவர் இஷ்யூ ஃப்ரம் கமிங் ஃபுர் ஃபாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் நெவர் சின் திஸ் இஷ்யூ நேற்று சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு இரு மணி பை எடுத்து தலையில் வச்சது பம்பையில் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு இப்போ தான் வந்தே சேர்ந்துருக்கும் தண்ணி கிடையாது பாத்ரூம் சுத்தமாக கிடையாது போலீஸ்காரங்க சுத்தமா மதிக்கதே கிடையாது என்னமோ கடமைக்கு வேலை பாக்குற மாதிரி பாக்குறாங்க ஒரு கரெக்டான ஒரு இதே கிடையாது அவங்க அபாரமாய திரக்க மகர விளக்கின ஊழல் இது இத்தனை திரக்கு உண்டாயிட்டில்ல அபாரமாய பயங்கர திரக்க நோ ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷன் வர்ஸ்ட் மேனேஜ்மெண்ட் வர்ஸ்ட் திஸ் டைம் வெரி வர்ஸ்ட் காட் இஸ் கிரேட் பட் மெயின்டெனன்ஸ் ராங் தட்ஸ் வாட் தே ஹேவ் டு மெயின்டைன்ட் பர்ஃபெக்ட்லி கனடா கனடா ಅಯ್ಯಪ್ಪ ತುಂಬ ಒಳ್ಳೆಯದು ಇಲ್ಲಿ ಮೇಂಟೆನೆನ್ಸ್ ತುಂಬ ರಾಂಗ್ ಪೊಲೀಸ್ ವರ್ಸ್ಟ್ ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿ ತುಂಬ ಭಕ್ತಿಯಿಂದ ಎಲ್ಲ ಪೂಜಿಸುವಂತಹ ಒಬ್ಬ ಒಂದು ದೇವರು ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿ ದೇವರ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇದೆ ಬಟ್ ಆದರೆ ಏನು ಮಾಡೋದು ಪೊಲೀಸ್ ವ್ಯವಸ್ಥೆ ಸರಿಯಿಲ್ಲ ಭಕ್ತಾದಿಗಳಿಗೆ ತುಂಬ ಅನಾನುಕೂಲ ಇದೆ ದಯವಿಟ್ಟು ಅದೊಂದು ಬಗೆಹರಿಸ್ಕೊಡ್ಬೇಕಾಗಿ ತಮ್ಮಲ್ಲಿ ವಿನಂತಿ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಪೂರಾ ವೇಸ್ಟ್ ಇನಿಯಾಸ್ ಅವ್ರಿಗೆ ಇಲ್ಲಿಯ ಅಪ್ತ್ರಿಮ್ ಅಪ್ತ್ರಿಮ್

ഒരു ഒരു മണിക്കൂർ മണിക്കൂടെ ഇവിടെ നിൽക്കണു പിള്ളേരുണ്ട് ചെറിയ പിള്ളേരൊക്കെ ആയിട്ട് വന്നിരിക്കണാണ് ഇന്നെന്താണ് ശബരിമല സംഭവിച്ചോണ്ടിരിക്കുന്നത് ഒരു ഏകീകരണം ഞാൻ ഇരുപതാമത്തെ വർഷം ശബരിമല ഇന്നേ വരെ ഇത്രയും മോശമായിട്ട് ശബരിമല വരേണ്ട ഒരു അവസ്ഥ ഉണ്ടായിട്ടില്ല അപ്പൊ എന്താണ് ഒന്നും ഒരു പിടുത്തം കിട്ടുന്നില്ല പകുതി വഴി വരുമ്പോ വഴി അവിടെ നിന്നും ഇവിടെ ബ്ലോക്കായി നിക്കുക ഒരു കാര്യവും ഒരു രീതിയിലും ഭംഗിയായിട്ട് നടന്നില്ല പോലീസിന്റെ ഭാഗത്തൊന്നും ഒരു സാധനവും ഇല്ല മുമ്പൊന്നും ഇങ്ങനെ ആയിരുന്നില്ല ரெண்டு மணிலேருந்து குழந்தைங்க நின்றுதே தான் இருக்குது இன்னும் சாமியும் பார்க்கல ஒரு நிர்வாகமே சரியில்லை ஒரு ஒரு மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணவே இல்லை அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களை குழந்தைங்க நான் கூப்பிட்டு தமிழ்நாடு நான் ராணிப்பேட்டிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம் எங்கள் ஆளுங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரில இன்னும் நான் அவங்களை ஃபோனே காண்டாக்ட் பண்ண முடியாத அவசரப்பட்டுருக்கோம் இந்த மாதிரி ஒரு நிர்வாக சீர்காடு ஒரு லட்சம் பேர் போட்டாங்கள்ல ஐம்பது டு இருபது எக்ஸ்ட்ரா போட்டாங்க அந்த எழுபதாயிரம் பேர்னாக்கா டைம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா கரெக்டாக இது பண்ணியிருக்கலாம் ஆனா இவ்வளவு கூட்டத்தை இது பண்ணி எங்களை போட்டு இப்படி ஒரு வாட்டி வாடிக்கணும் நாங்கள் வந்து தரிசனம் வந்து தான் ஃபஸ்ட் முறை வரோம் நாங்கள் வேண்டுதல்ன்றதுனால ஃபஸ்ட் முறை வரோம் அந்த வேண்டுதல் கூட எங்களால் நிறைவேற்ற முடியல ரொம்ப ஒஸ்டா இருக்கு இதே வந்து ஆந்திராவில் நல்லா பண்றாங்க திருப்பதியில மெயின்டைன் பண்றாங்க செல்லில் போறா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் சாமி பார்க்கலாம் ஆனா இங்க இவ்வளவு இருக்குது இருக்கு ரொம்ப நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள் தமிழ்நாடு சார்பா பத்து பைசா பிரச்சனை இல்லை காவல்துறை அதிகாரிகள் குவாலிட்டியான ஆளும் கிடையாது ரெண்டாவது குழந்தைங்க பெண்களுக்கு ஜென்ஸ் வயசானவங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிகேஷனே கிடையாது குடிக்கிறதுக்கு தண்ணி கூட விட்டுருங்க ஏழு மணி நேரம் ஒரு இடத்துல நிற்க வைக்கிறேன்னா அதுக்கேற்ற ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கணும் நாலு கிலோமீட்டர் எங்கேருந்து பம்பாவிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா சரிங்களா இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது பக்தர்கள் வரணும் கார்த்திகை மாதம் ஆனால் கோயில் திறந்து இவ்வளோ ஸ்பெசி ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்குறாங்கல்ல இது வரைக்கும் இந்த கோயிலுக்காக என்ன பண்ணியிருக்கு பட்சமாக பார்க்குறாங்களா இந்து கோயில்னா അത് കൂട്ടത്തെ വെച്ച് അവസ്ഥ കുഴഞ്ഞങ്ങളും അളരാങ്ങ തന്നെ വെള്ളം വരെ കുടിക്കാൻ കുട്ടികൾക്ക് വെള്ളം വരെ ചോദിച്ചിട്ട് കൊടുക്കത്തില്ലേ പോലീസാർ അതേപോലെ അവിടെ കടത്തില്ലേ വിട്ടു ഇവിടെ വന്ന കാരണം പറഞ്ഞു ഇവിടെ വന്നപ്പോ വീണ്ടും തിരിച്ചങ്ങനെ ഇതേപോലെ ഇവിടെ പോലീസാർ പറയണേ കുട്ടികളെ കൊണ്ട് ഞങ്ങൾ ചെയ്യാ നല്ലോണം എന്തിരി പതിനെട്ടാം മടി കയറാൻ പാ ഇവിടെ വന്നപ്പോലീസാർ പറയുന്നത് ഇതിലെ വീണ് അങ്ങോട്ട് പോവാൻ നിന്ന് ഇത്രയും ദൂരെ കൊണ്ട് നമ്മള് വന്നിട്ടേറങ്ങോടെ നടപ്പന്തല്ലേ ക്യൂന്ന് വെള്ളം വരെ കുടിക്കാൻ കുട്ടികൾക്ക് ചോദിച്ചിട്ട് പോലീസാർ തന്നില്ലേ അവർ പറഞ്ഞ എന്ന് പറഞ്ഞു വെർച്വൽ ക്യൂ എന്ന് പറഞ്ഞ് നിർത്തിയിട്ട് ഒന്നര മണിക്കൂർ പമ്പയിൽ മാത്രം ക്യൂ നിന്ന് സാധാരണ നടപ്പന്തല്ല ഒന്നര മണിക്കൂർ ക്യൂ നിന്ന് അയ്യപ്പനെ തൊഴാൻ പറ്റും അവിടത്തെ ഒന്നര മണിക്കൂർ കൂടാണ്ട് മരക്കൂട്ടത്തിന് മുമ്പിൽ മൂന്ന് മണിക്കൂർ കന്നുകാലിന് പൂട്ടിയിടുന്ന പോലെയാണ് മനുഷ്യന്മാരെ നിർത്തിയത് അങ്ങനെയാണ് നിർത്തിയിട്ട് ഇങ്ങോട്ട് വന്നത് അതിനുള്ളത് ഇല്ല ഈ പറഞ്ഞ ഒരു കുട്ടിക്ക് ഒരു വെള്ളം കൊടുക്കാൻ ഒരു സൗകര്യമില്ല അങ്ങനെ സൗകര്യത്തിൽ കൂടെ നിന്നിട്ടുണ്ടെന്ന് ഇപ്പോഴും തൊഴാൻ പറ്റിയിട്ടില്ല കൂടെ എന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട് ഞങ്ങൾ വെയിറ്റ് ചെയ്യണത് അവിടും പോലീസുകാർ തുറക്കില്ലെന്ന് കണ്ടറിയണം മണി മുതൽ പമ്പാണ് ഇപ്പോഴും തൊടാൻ പറ്റിയിട്ടില്ല വഴിയിലൊന്നും ഒരു തുള്ളി വെള്ളം കിട്ടുന്നില്ല വെള്ളത്തിന്റെ അസൗകര്യം പമ്പിട്ട് കേറുമ്പോ ഒരുവിധം സ്ഥലത്ത് കടകളും ഇല്ല വെള്ളം കിട്ടുന്നില്ല എന്നല്ല മുന്നേ സേവാഭാരതിയുടെയും അയ്യപ്പ സേവാ സംഘത്തിൻ്റെ ഒക്കെയും എല്ലാ സേവാ പ്രവർത്തനങ്ങളും ഉണ്ടായിരുന്നു ഇതൊക്കെയും വേണ്ടാന്ന് വെച്ചിട്ട് തിരുവിതാംകൂർ ദിവസം നേ നേരിട്ട് ചെയ്യാമെന്ന് പറഞ്ഞിട്ട് അതിനുള്ള ഒരു സജ്ജീകരണങ്ങളും ഇന്നിവിടെ ഇല്ല ഇത് ഭയങ്കര ഭക്തന്മാരെ പമ്പയിലും മറ്റും അല്ലെങ്കിൽ മുകളിലേക്ക് കയറി വരുമ്പോഴൊക്കെ ഈ ബാത്റൂം സൗകര്യങ്ങളൊക്കെ ഇന്നമായിട്ട് കാർത്തിക മാസം രൂപ രൂപ കൂട്ടം ഞാൻ ഇന്നമാതിരി കൂട്ടത്തെ ഇല്ല അനിയായിട്ടൊക്കെ കൂട്ടം ഭയങ്കരമാണ് കൂട്ടം காலையில் எட்டு மணிக்கு லைனில் வந்து நின்றோம் இப்பன்னும் நாங்கள் சாமி பார்க்கல லைன்லே தான் நின்றுருக்கோம் இது மாதிரி கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை சாமி சார் மார்னிங் நாங்கள் ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து கீழே ஸ்டார்ட் பண்ணோம் அன்எக்பெக்டடாக இன்றைக்கி எந்த வருஷமும் இல்லாத வர்ற அளவுக்கு இன்றைக்கி நிறைய கூட்டம் இருந்தது ஃப்ரம் மார்னிங் நைன் ஏஎம் பம்பாவி ஸ்டார்டட் அட் நைன் ஏஎம் நவு இட்ஸ் கோயிங் டு பி நைன் ஏஎம் ஸோ ஆல்மோஸ்ட் டூல் ஹவர்ஸ் வேர் வெயிட்டிங் த தெக்யூ மேனேஜ்மெண்ட் இஸ் வெரி புவர் இந்த ஷெட் எய்ட்டின் நைட் தட் ஷுட் ஹப் பீ நோ கொலாப்ஸ் தட் In state 18 and state 17, too much crowd. There is no police inside. The police are outside only. They never know what is happening inside. Too much crowded. And uh, I worried whether there is any stampede is going to happen because recently we had another two, three stampedes in India. I really worried. I am Anyhow, I am going to write to the Human Rights Commission about what is happening here. Facility is okay, but there it is not there. But after that, uh, water is available. But I am talking about state 17 and 18 because the too much crowd is there. There should not be any, uh, what you call? It. There should not be something should not be happened there because it's a, a holy place. We want to make sure the place is good. Too much crowd, nobody is controlling, right? So we already seen two, three happenings there in India. So we want to make sure. Water after this, not in 17, 18 and all, after that year in the top. They made a round actually. Usually in the Subramaniya Pada, we will take a left side. They will usually allow. So after an we can come. But uh, 1.30 we started there. Even now we are not able to uh, see the darshan. Till now we are waiting for